நண்பா வணக்கம். வேலை வாய்ப்பு இருக்குது, முக்கியமான செய்தியும் இருக்குது. வந்து பருவானில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு நல்லா சமைக்க தெரிஞ்ச ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் 170 நாள் கொடுத்துருவாங்க. அங்கேயே தங்கி வேலை பார்க்கணும். உமரியாவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு ஒரு டிரைவர் கேட்குறாங்க. சம்பளம் 160 நாள், சாப்பாடு ரூமு கொடுத்துருவாங்க. 7ஆம் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து செக்கிங்கு அதிகப்படுத்தியிருக்காங்க. வந்துட்டு ஒரு சைடு சிஐடி செக்கிங் பண்ணுது, ஒரு சைடு போலீஸு, ஒரு சைடு பல்தியா வந்து சூனாக்காமா அடிச்சுட்டு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு பார்ட் டைமாக வெளில வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வெளியில் வேலை பார்க்காதீங்க. காதி மக்காமா வந்து அடிச்சுட்டு லேடிஸ் பாய்ஸ் வந்து வெளியில் வேலை பார்ப்பீங்க. கொய்த்தி வீட்லேயோ இல்லை வெளியில் கார் எடுத்து வேலை பார்ப்பீங்க. அந்த மாதிரி வந்து போலீஸ் வந்து வேலை பார்க்குற பிடிச்சா உடனே ஃபிங்கர் வச்சு நாட்டுக்கு ஏற்றிடுவாங்க. வந்து எல்லாத்துக்குமே செக்கிங் நடக்குது. வந்து கவனமாக நீங்கள் தான் இருக்கணும். எந்த ஒரு உதவியாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், நீங்கள் நாட்டுக்கு போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், உங்கள் மேலே திருட்டு கேஸ் போட்டிருக்காங்க, இல்லை மம்முனு சாப்பிட போட்டிருக்காங்கன்னா சீக்கிரம் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வக்கீல் நம்பர் கொடுக்கணும். அவங்க மூலியமாக நீங்கள் நாட்டுக்கு போகலாம். நன்றி.
வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவது குவைத்தினுடைய வேலைவாய்ப்பு செய்தியை சமூக சேவகரும் சதீஷ் அண்ணா அவர்கள் தந்திருந்தார். உரியவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அந்த வேலைவாய்ப்பு செய்தியினை. மற்றும் நிறைய சமூக நல சேவைகளையும் ஆற்றி வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தானது பல்வேறு போக்குவரத்து விதிமுறைகளுக்கான அபராத தொகையை அதிகரிக்க புதிய போக்குவரத்து சட்டத்தை உள்துறை அமைச்சு முன்னெடுத்து வருகின்றனர். இதன் நோக்கம் குடிமக்கள், குடியிருப்பாளர்கள், தொழிலாளர்கள் மீது நிதிச்சுமையை சுமத்துவது அல்ல. மாறாக பாதுகாப்பான சாலைகளை வளர்ப்பதும் விபத்துக்களால் ஏற்படும் உயிரிழப்புகளையும் காயங்களை குறைப்பதையும் பிரதான நோக்கமாக கொண்டிருக்கின்றது. வளைகுடா நாடுகள் உட்பட பிற நாடுகளில் விதிக்கப்படும் அதிக அபராதம் காரணமாக மக்கள் அடிக்கடி போக்குவரத்து விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிப்பதாக பாதுகாப்பு ஆதாரங்கள் வலியுறுத்தி நிற்கின்றன. சீல்டு பெல்ட் அணிவது, வாகனம் ஓட்டும் போது மொபைல் போன் பயன்படுத்துவதை தவிர்ப்பது போன்ற விதிகளை பின்பற்றுவதை பலர் ஒப்புக்கொள்கின்றார்கள். குவைத்தில் காரை கழுவுவதனால் வங்கதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் அடித்து அவருக்கு காயத்தை ஏற்படுத்திய உள்துறை அமைச்சு அதிகாரிகள் ஒருவருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருக்கின்றது நீதிமன்றம். குவைத் நாட்டுக்கு கார் டெலிவரி டிரைவர்கள் தேவை. இந்தியன் லைசன்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு.
அடிப்படை சம்பளம் ஒரு டெலிவரிக்கு 350 ஃபைல்ஸ் வழங்கப்படுகின்றதாக சொல்லப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு 91 82 20 88 08 44 என்ற எண்ணில் அழைக்கலாம். குவைத்தில் சட்டங்களை மீறி இருக்கும் குடியிருப்பாளர்கள் கைது செய்வதற்கான ஆய்வு களப்பணிகள் தொடர்கின்றன என்று உள்துறை அமைச்சு அறிவித்திருக்கிறது. சட்டரீதியான விளைவுகளை தவிர்க்க எந்த ஒரு மீறுபவர்களுக்கும் அடைக்கலம் கொடுக்கவோ தங்குமிடம் செய்யவோ வேண்டாம். கைது செய்யப்பட்டவர்கள் 4 நாட்களுக்குள் நாடு கடத்தப்படுவார்கள். கடவுச்சீட்டு இல்லாதவர்களுக்கான பயண ஆவணங்கள் அவர் குவைத்துக்குள் நுழைய நிரந்தரமாக தடை செய்யப்படுவார்கள். GCC நாடுகளினுடைய 5 ஆண்டுகளுக்கு தடை விதிக்கப்படும். இது குவைத்தில் சட்டவிரோதமாக இருக்கும் தொழிலாளர்களுக்கு பொருந்தும். குவைத்தினுடைய மங்காப் கட்டிட தீ வழக்கில் 8 குவைத் குடிமகன்கள் மற்றும் 3 இந்தியர்கள், 4 எகிப்தியர் ஆகியோர் தடுப்பு காவலை நீதிமன்றம் நீடித்திருக்கிறது. குவைத்தினுடைய மங்காப் தீ விபத்தில் கிட்டத்தட்ட 50 நபர்கள் உயிரிழந்திருந்தனர். இந்த கட்டடத்தில் அளவுக்கு அதிகமான மக்கள், அளவுக்கு அதிகமான தொழிலாளர்கள் தங்க வைக்கப்பட்ட ஒரு குற்றஞ்சாட்டும் இருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த கட்டடத்தில் தீ விபத்து இடம்பெறுகின்ற நேரங்களில் 195 நபர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு எதிராக நீதிமன்ற தீர்ப்புகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 8 குவைத் குடிமக்கள், 3 இந்தியர்கள், 4 எகிப்தியர்களுக்கு எதிராகவே நீதிபதிகள் இது தொடர்பான நீதிமன்ற தீர்ப்புகளை வாசித்த வண்ணம் இருக்கின்றனர். வாடிக்கையாளர்களை ஏமாற்றியதில் குவைத்தினுடைய சார்க் பகுதி மீன் சந்தையில் 2 மீன் கடைகள் வர்த்தகம் தொழில்துறை அமைச்சு மூடியிருக்கிறது. பாகிஸ்தானைச் சேர்ந்த செஃப்ரீன் மீன்கள் விற்பனை செய்த கடை உரிமையாளர் பிடிபட்டார். பறிமுதல் செய்யப்பட்ட மீன்கள் பகுப்பாய்வு செய்யப்பட்டிருக்கின்றது. பகுப்பாய்வின் அடிப்படையில் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சு விளக்கம் தந்திருக்கின்றனர். இந்த புகைப்படங்களை பார்க்கும்போது என்ன தோன்றுகின்றது உறவுகளே? குவைத்தில் சட்டவிரோதமாக கிட்டத்தட்ட இன்னும் 85,000 நபர்கள் இருப்பதாக குவைத்தினுடைய உள்துறை அமைச்சு ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தனர். குவைத்தினுடைய பொது மன்னிப்பு காலங்கள் கடந்த மாதத்துடன் நிறைவுக்கு வந்திருக்கிறது. குவைத்தினுடைய மஹபுல்லா பகுதியில் குவைத்தின் சட்டத்தை மீறியவர்கள் இன்றும் கைதாகியிருக்கிறனர். அதிகாலை வேளைகளில் இந்த ஆய்வு நடவடிக்கைகள் களப்பணிகளை உள்துறை அமைச்சு முடக்கிவிட்டிருக்கின்றது. இதன் காரணமாக கடந்த 2 நாட்களில் 1000க்கும் மேற்பட்ட குடியிருப்பை மீறும் நபர்கள், தேடப்படும் நபர்கள் கைதாகியிருக்கிறார். குறிப்பாக குவைத்தினுடைய ஜலீப், ஃபர்வனியா மற்றும் குவைத்தினுடைய மங்கா பகுதிகள் அனைத்தையும் உள்ளடக்கிய வகையில் இந்த ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. வெளியில் செல்லும் நபர்கள் உங்களை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்களை எடுத்துச் செல்லுங்கள். மிக தீவிரமான கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது உள்துறை அமைச்சின் சார்பாக.
பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் கலந்து கொள்ளும் பெருந்திரள் மாநாடு. வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலம் ஹைதர் அலி அவர்களுடன் விசேட ஆலோசனை. குவைத்தில் ஜூலை 20ஆம் திகதி மாநாடு திகதிகள் அறிவிக்கப்படும். வெளிநாட்டில் வாழும் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம் சார்பில் வெளிநாடு வாழ் தமிழர் நலன் காக்க பல புதிய கோரிக்கைகளுடன் தமிழர் பெருந்திரள் மாநாடு குவைத்தில் நடத்திட கடந்த 2 தினங்கள் ஆலோசனை செய்யப்பட்டது. மக்கள் நலன் காக்க நடத்தப்படும் மாநாட்டுக்கு குவைத் வாழ் தமிழர்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் அழைக்கின்றோம். என்றும் சமூக நலனிலும் தமிழர்கள் நலனிலும் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். நேரடி தொடர்புகளுக்கு தொடர்பிலக்கம் 55 90 24 04. இன்னுமொரு தொடர்பிலக்கம் 60 34 94 37. மத்திய கிழக்கு நாடொன்றில் பணிப்பெண் ஒருவரை ஆண்களுடன் உறங்க வைத்த அவலம். இலங்கை பெண்களுக்கு நேரும் தொடர் துஷ்பிரயோகங்கள். இலங்கை தீவிலிருந்து பணிப்பெண்களாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்லும் வழக்கம் 1980ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்ப காலங்களில் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், துஷ்பிரயோகங்கள் வெளி உலகுக்கு தெரியாமல் இருந்தது. 100க்கு 1 வீதமானவர்கள் மாத்திரமே ஏதேனும் பிரச்சினைகள் அல்லது உடல்நலக் கோளாறுகள் காரணமாக உயிரிழக்கவோ வாய்ப்புகள் இருக்கிறது. கடிதம் மூலமாக தொடர்பாளர் காரணமாக அவர்களின் உண்மை நிலை அவ்வளவு யாருக்கும் தெரியாது. ஆனால் சிலர் மாத்திரம் கடிதங்களில் தங்கள் நிலைமை குறித்து அறியத் தருவார்கள். இது ஆரம்ப கால பகுதிகளில் மட்டும். சுமார் 6 மாதங்களுக்கு முன்னர் ஒரு பெண் ஒருவர் பணிப்பெண்ணாக சென்றிருக்கின்றார். தன்னை பற்றிய விவரங்கள் குறிப்பிடப்படவில்லை. குறித்த பெண் வேலை செய்யும் வீட்டில் பாரிய கொடுமைகள் அனுபவிப்பதாகவும் சம்பளம் சாப்பாடு எதுவும் தரவில்லை என்றும் 2 வயது குழந்தை கூட அவரை தடிகள் கொண்டு தாக்குவதாகவும் குறித்த காணொளியில் கண்ணீரோடு முறையிட்டிருந்தார். இவர் பணிப்பெண்ணாக சென்ற வீட்டில் இவருக்கு சரியாக உணவுகள் எதுவும் தராத நிலையில் சம்பள பணத்தையும் வழங்குவதையும் நிறுத்தியுள்ளனர். குறித்த வீட்டுக்கு பணிப்பெண்ணாக சென்றால் 6 லட்சம் ரூபாய் முற்பணமாக தருவதாக குருநாகல் ரெக்கம் முகவர் நிலையம் கூறியிருக்கின்றனர். 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்றுத் தருவதாகவும் தன்னை அந்த வீட்டுக்கு அனுப்பியதாக கூறுகின்றார். ஆனால் அந்த பணம் எதுவும் அவருக்கு வழங்கப்படவில்லை. இதுவரையில் அவர் தனது குடும்பத்துக்கு வரும் 80,000 ரூபாய் பணம் மட்டுமே அனுப்பியிருக்கின்றார். சம்பள பணத்தை கேட்டால் பிறகு பார்த்துக் கொள்வோம் என்று மட்டும் அலட்சியப்படுத்துகின்றனர். சரியாக தூங்குவதற்கு இடமில்லை. 2 ஆண்களின் அறையில் தான் என்னையும் படுக்க வைக்கின்றார்கள். முன்னாள் பணியாளர்கள் உடைகளையே எனக்கு அணியத் தருவார்கள். அந்த உடைகள் தற்பொழுது கிழிந்துவிட்டன. இதொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண் குருநாகல் பகுதியில் இருக்கும் முகவர் நிலையத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்ய முற்பட்ட போது அதற்கு அவர்கள் சரியான முறையில் செவிசாய்க்கவில்லை. முகவர் நிலையத்தின் முகாமையாளர் வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்றேன், முறைப்பாடு பதிவு செய்பவர் விடுமுறையில் இருக்கின்றார் என்று கூறி அவரது தொலைபேசி அழைப்பை துண்டித்து விடுகின்றார். இதனால் குறித்த பெண் இந்த காணொலியை பதிவு செய்து தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருக்கின்றார். ஆனால் இதன் உண்மைத்தன்மை என்ப தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு. நன்றி, வணக்கம்.